ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நான் thiruvanmiyur வரேன். என் பேர் புவனா. நான் வந்து சின்னதாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே ரெண்டு வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். ஆனால் அக்கா வந்து எனக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்து, எனக்கு புரியாது தான். ஆனால் வந்து நான் பாப்பா வச்சுருக்கேன். ஸோ அதனால் என்னால் வந்து அப்பப்போ வந்து கற்றுக்க முடியாது. பா பாப்பா வச்சுருக்கிறதுனால நான் வந்து எனக்கு அப்பப்போ நான் வந்து வர முடியாது. அதனால் ஃபோன் பண்ணியும் நான் கேட்பேன். சம்டைம் அவங்க எப்போ எப்போ வேணால் வான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து டைமிங்கோ எந்த இதுவும் கிடையாது. நம்ம ஒரு வீடு மாதிரி நம்ம வந்துட்டு ஜாலியாக அக்கா கிட்ட பேசிட்டு என்ன பண்ணலாம்க்கா இது மாதிரி ஐடியாவும் கொடுப்பாங்க. என்ன பண்ணலாம் இது மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு அந்த மாதிரி ஒரு மேடமா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு அக்கா மாதிரி தான் நமக்கு சொல்லி தருவாங்க. இது இல்லாமல் இதெல்லாம் பண்ணுடி, இதெல்லாம் சில நான் நிறைய பண்ணிகிட்ருக்கேன், அதுவும் நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கரேஜ் தான் பண்ணுவாங்க ஒரு சில விஷயத்தில். அப்போ பண்ணும்போது இதில் வந்து நான் அக்கா சொன்ன இடத்துல தான் பாரிஸில் தான் போய் வந்து நான் அந்த பீட்ஸில் எல்லாம் வாங்கினேன். இன்னும் நிறைய நான் வாங்கியிருக்கேன். அது வந்து ச இது ப்ளவுஸுக்கும் நெக்ஸ்ட்டு அந்த ப்ளவுஸ் போடுறதுக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த குவாலிட்டியாக இருக்குது. நம்ம சில கடையில் நம்மளே போய் வாங்கும் போது கூட அது வந்து எப்படி குவாலிட்டியாக இருக்குமான்னு தெரியாது. ஆனால் அக்கா வந்து நான் போகிற இடத்துல நீ வாங்கினேன்னா உனக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும், அந்த குவாலிட்டி இருக்கும் அப்படின்னும் போது நானே போய் பார்த்தேன் அந்த கடையில். அப்போ அந்த அந்த ஷாப்பில் போய் பார்க்கும்போது அந்த பீட்ஸோட அந்த குவாலிட்டி எல்லாமே பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த உங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும் போதே தெரியும். அதனால அவங்க ட்ரஸ்ட் பண்ணி நீங்கள் இன்னும் நீங்கள் வரும்போது நிறைய கற்றுக்கலாம். அக்கா கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய பேர் வாங்க, வந்துட்டு அக்கா கிட்ட கற்றுக்குங்க. நான் சும்மா வந்து கட் அந்த கட் ஸ்பீட் மட்டும் தான் கட் பீட் மட்டும் தான் வச்சு நான் பண்ணியிருக்கேன். சும்மா சமிக்கி ஒர்க்கு இந்த மாதிரி சுகர் பீட்ஸ் அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். சிம்பிளாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் வந்து ப்ளவுஸ் நான் போடணும். அதுக்கு அக்கா நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னமும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்தில் நான் பார்க்கும்போது இதுதான் வந்து நான் இப்போ ப்ளவுஸ் போட்டுட்ருக்கேன். சும்மா நார்மலாக தான் போட்டிருக்கேன். இன்னும் வந்து அக்கா வந்து கிராண்டாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய என்கரேஜ் பண்ணுறதுல அக்கா வந்து எப்பவுமே பெஸ்ட்டு தான் சொல்லுவேன். நீங்களும் வந்து அக்கா கிட்ட கற்றுட்டு போங்க. Thank you thank you friends, thank you. நான் வந்து ஏன் இந்த பிக் நான் போட்டிருக்கேன்னா, நிறைய பேர் சாமி அவங்களுடைய ஒர்க்கு எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனால் நான் வந்து என் குட்டி பசங்க வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி டால் போடலாம் அப்படின்னு நான் திங்க் பண்ணேன். அக்காவும் சொன்னாங்க, சரிடி இது யாரும் போடல, நீயும் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொன்னாங்க. அதனால நான் அதை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. ஆ நான் வந்து ஏன் இந்த மாதிரி சிம்பிளாக இமேஜ் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக எனக்கு முடிக்கணும். அதனால தான் வந்து நான் அக்கா கிட்ட வந்து கேட்டு நான் பண்ணேன். ஏன்னா நான் வந்து சின்னதாக ஒரு பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸு குர்த்திஸ் வந்து எல்லாமே பிராண்டட் தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். வேணா நீங்கள் அக்கா கிட்ட கூட சொல்லலாம். நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக அதை பண்ணிகிட்ருக்கேன், ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் இந்த சின்னதாக இமேஜ் போட்டுடலாம். ஏன்னா பாப்பாவும் இருக்கிறதுனால நான் டக்கு டக்குன்னு முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பண்ணது. Thank you.
இப்போ வந்து இன்னொரு விஷயம் நான் இம்பார்ட்டண்ட்டாக என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நிறைய வந்து இன்ஸ்டியூட்டில் நம்ம போய் பார்க்கும்போது இந்த டைமுக்குள்ளே தான் இந்த டைம் வரணும், ஒன் ஹவர்னா ஒன் ஹவர், அந்த அந்த தவிர வேறு எதுவும். ஏன்னா எங்களுடைய பக்கத்தில் எல்லாமே பார்க்கும்போது மியூசிக் கிளாஸ் எல்லாமே நிறைய விஷயம், நிறைய ஆரி ஒர்க்ஸ்லாம் கே கேள்விப்படும் போது பார்த்தீங்கன்னா டைமிங் தான், ஒன் ஹவர்னா ஒன் ஹவர் தான். அதுக்கப்புறம் அவங்க ஒரு விஷயம் கூட சொல்லி தர மாட்டாங்கன்னா அக்கா அப்படி கிடையவே கிடையாது. நாங்கள் எப்போ வந்தாலும் அவங்களுக்கு வந்து கா ஒரு மார்னிங் வந்து டென் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்குமே அவங்க அவைலபிளாக தான் இருப்பாங்க. எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து அவங்க கேட்டு என்னம்மா என்ன விஷயம் சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது, பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி எப்போவுமே அவங்க பண்ணவே மாட்டாங்க. அவங்க வந்து எப்போ எந்த நேரத்தில் வந்தாலும் இந்த டைமில் வாமா, இந்த ப இந்த டைம் எப்போவுமே வீட்டில் இருக்கிற எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவாங்களோ அந்த மாதிரி தான் பேசி, இந்த டைமில் வந்துட்டுனா நீ இந்த டைமில் நீ போகலாமா, நீ எப்போ வந்து ஃப்ரீயாக இருக்கியோ நீ எப்போ வேணால் வந்துட்டு உன் டைமிங் பிரகாரம் நீ வந்தால் போதும் அப்படின்னு தான் வந்து அக்கா வந்து சொல்லுவாங்க. அது வரைக்கும் எனக்கு இந்த இன்ஸ்டியூட் பார்த்த வரைக்கும் அந்த டைமிங் வந்து எனக்கு இல்லை. அப்போது வந்து ஒரு கேரிங்காக ஒரு நல்லா சொல்லி தரதுனால தான் நம்ம இங்கே வரோம். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். Thank you friends. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னொரு விஷயம்
மறந்துட்டேன். இப்போ வந்து நம்ம எங்கள் பாப்பாவை நான் கூப்பிட்டு வருவேன். கூப்பிட்டு வரும்போது அக்கா வந்து இந்த மாதிரி சில.
இதெல்லாம் வந்து இந்த வராதிங்க, இல்லை பாப்பாலாம் கூட்டு வராதிங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இந்த பீட்ஸ்லாம் எடுத்துருவாங்க, இதெல்லாம் சம்டைம் ஆயிலெல்லாம் போட்டுருவாங்க அப்படிலாம் மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம இங்கே கூட்டு வந்தோம்னா அக்கா வந்து கொஞ்சம் நல்லா கேரிங்காக பார்த்துப்பாங்க. நெக்ஸ்ட் நம்மளும் ஒர்க் பண்ணுற போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சரி பாப்பாவும் நம்ம கூடயே வச்சுக்கிறோமே அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த அதெல்லாம் எனக்கு அந்த சப்போர்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கோயம் இந்த கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருக்குன்னா திருத்தணி, கோயம்பேடு, thiruvanmiyur லேயும் இருக்குது. நீங்கள் எந்த பக்கத்தில் இருந்தாலும் அவங்க நம்பருக்கு, அக்கா நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து ஃபீஸும் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்குது. எல்லாமே அவங்க வந்து சொல்லித்தராங்க. நீங்கள் வந்தீங்க அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே அக்கா சொல்லுவாங்க. அதே போல் என்னோட இது பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
Hi friends, welcome to Bhavani Aari creatives. ஸ்டார்டிங்கே பார்த்துருப்பீங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசியிருந்தாங்க, ப்ராஜெக்ட் வந்து முடிச்சிருந்தாங்க. இவங்க பேர் வந்து புவனான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ thiruvanmiyur லேருந்து தான் வராங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக டால் மாதிரி போதுங்க்கான்னு எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இவ கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது அவங்க பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசோ என்னமோ. அதுக்கப்புறம் டூ இயர்ஸாக அவங்க என்கிட்ட கிளாஸ்க்கு வந்துட்டுருக்காங்க. டெய்லி வரமாட்டாங்க. அவங்களால எப்போல்லாம் டைம் முடியுமோ அப்போல்லாம் வந்து போட்டு போவாங்க. ஏன்னா குழந்த இருந்ததுனால. இப்போ பாப்பாவுக்கு ரெண்டரை வயசு ஆகுது. ஸோ ஒரு டூ இயர்ஸாக வந்துட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு பொறுமையாக போட்டாங்க. அதே மாதிரி எல்லாராலும் எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்து ஃபினிஷிங்காக பண்ணுறாங்க. ஒரு சில பேருக்கு வந்து ஃபினிஷிங் வராது. ஸோ அந்த மாதிரிலாம் இவ வந்து பெருசாக போகாமல் சாமி அந்த மாதிரிலாம் போடவும் முடியாது. ஏன்னா அவங்க வந்து கிறிஸ்டின்னு. அதனால் அவள் என்ன பண்ணான்னா, நம் சாமிலாம் எனக்கு வேணாக்கா, நான் டால் மாதிரி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டால் மாதிரி எடுத்து போட்டாங்க. அவ்வளோ நல்லா அழகாக பொறுமையாக அவளும் பண்ணா. குழந்தை வச்சுக்கிட்டு அவளால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்கா. ஸோ நீங்கள் வந்து எனக்காக லைக் போடுறீங்களோ கமெண்ட் போடுறீங்களோ இல்லையோ, புவனாக்காக போடுங்க. ஏன்னா புவனா வந்து குழந்தை வச்சுக்கிட்டு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இது இல்லாத அவள் பிஸ்னஸ் வேறு பண்ணுறா. அதுக்கும் நடுவில் இந்த ஒர்க்கு வந்து பண்ணியிருக்கிறது அவள் பெரிய விஷயம்.
கிளா கிளாஸு கூட பார்த்தீங்கன்னா அவளாக எப்போ வராலோ இப்போ கால் பண்ணிட்டு வருவா. அக்கா நான் இப்போ வரவா, நான் குழந்தை தூங்குறான், நான் வந்து போட்டுக்கவா அப்படின்னு சொல்லி தான் வந்து வந்து ஒர்க் பண்ணிவிட்டு அப்பப்போ ஓடிடுவா. ஸோ இது வந்து அவளே டிசைன் பிரிண்ட்டு போட்டு அவளே வந்து க்ரியேட் பண்ணி என்கிட்ட கே அந்த அளவுக்கு வந்து என்கிட்ட காமிக்கல. எல்லாமே அவளோட ஓன் க்ரியேட்லேயே அவளால் என்ன ஒரு ஒர்க்கு கொடுக்க முடியுமோ அதை போட்டிருந்தா. ஏன்னா எல்லோரும் பண்ணியிருப்பீங்க, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லாம் சூப்பர் சூப்பராக பண்ணியிருப்பாங்க, சாமி பெரிய பெரிய ஃபோட்டோஸ்லாம். புவனா வந்து சிம்பிளாக எடுத்துகிட்டு சிம்பிளாக பண்ணிக்கிட்டா. என்னால் இதான்க்கா முடியும், நான் போட்டு போட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் சொன்னதில் நான் நீங்கள் சொல்லி கொடுத்ததில் எந்த குறையும் இல்லைக்கா, என்னோட இது இவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சு அந்த பொண்ணு வந்து நல்லாவே பண்ணியிருந்தா. ஸோ அவ்வளோ சூப்பரான பொண்ணு. அதே மாதிரி அவள் நிறைய வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கா. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி எதனா சுடிதார் ஆர்டர்ஸ் இந்த மாதிரிலாம் வேணும்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் புவனா கிட்ட வாங்கி கொடுப்பேன். நிறைய பிஸ்னஸும் அவள் பண்ணிகிட்ருக்கா. அதெல்லாமே அதெல்லாம் பார்த்துட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு பண்ணுறதுன்றது கஷ்டம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புவனாவும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆகணுன்றது, பிஸ்னஸ் உமேனாக ஆகணுன்றது, ஒரு ஆண்டர்புனராக ஆகணுன்றது அவளோட ஆசை. அவளும் அந்த மாதிரி கூடிய சீக்கிரத்தில் வளரணும். ஸோ அதுக்கும் நீங்கள் வந்து கமெண்டில் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிங்க. ஏன்னா அவளும் பாப்பா அந்த கமெண்ட், இந்த சேனல்ஸ் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ப்ளவுஸோடு உங்களை சந்திக்கிறேன்.